முற்றம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கிற்கு திருமிகு ma pa vargeese அவர்கள் வருகை தந்திருக்கிறார். மக்கள் புரட்சி கழகத்தின் நிறுவனத் தலைவர். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்திய ஒன்றியத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்பு வாரியத்தில் ஒரு சட்டத்தை மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்க, அதை நிறைவேற்றி விட்டார்கள் அப்படின்ற பேச்சு பரவலாக இருக்குது.
ம் ம்
இதை உங்கள் பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு தொடர் குற்றச்சாட்டு இந்தியா முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா?
இல்லை, உண்மைதான், உண்மைதான்.
ம்
ஆக அவர்களை சரிகட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்ற நிலையை தான் இப்பொழுது அவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த மதத்தை வந்து தீவிரப்படுத்துகிறார்கள் என்கின்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டு பாரதிய ஜனதா மீது இருக்கிற பட்சத்தில் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சி அல்ல, எதிரான ஆட்சியும் அல்ல அப்படின்ற அதை சரி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் கொண்டு வந்திருப்பதாக தான் நான் அதை கருதுகின்றேன்.
பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்கிறவர்கள் இன்னும் அதிகமாக பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறார்கள், வெறுக்கிறார்கள்.
ம்
ஆனால் அவங்க வந்து இவங்களுக்கு நல்லது செய்கிறாங்க, அதுக்காக தான் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வராங்கன்னு சொல்கிறீங்களே, இது முரணாக தெரியலையா?
இல்லை, முரணா அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யாருமே வந்து அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள், முழுமையாக எதிர்க்கவும் மாட்டாங்க. ஒரு சாராரை வந்து அவங்க பக்கம் தன் வயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை திட்டத்தை வந்து செய்கிறதா தான் இதை பக்கம் நம்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா முற்றிலுமாக எந்த ஒரு சட்டத்தையும் எதிர்க்க மாட்டாங்க, எல்லாரும் ஆதரவாகவும் இருக்க மாட்டாங்க. இப்போ பிஜேபியிலே கூட பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப பேர் பிஜேபியில் இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க ஒரு விஷயத்தை நியாயப்படுத்துகிறாங்க.
கோயில்கள்லாம் நிர்வகிக்கிற துறை இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாங்க
இந்த துறையில் மற்ற, அதாவது இந்து மக்கள் மட்டும் இருக்க வேண்டும் ஆணையாளராகவோ இல்லை மற்ற எல்லாத்துலேயும் இருக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
மற்ற மதத்துக்காரர்கள் இருக்கக்கூடாதுன்ற கட்டாயம்லாம் இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் அப்படி இருக்கிற போது வக்பு வாரியத்தில் வந்து இஸ்லாமியர் அல்லாத இருவர் இருக்கலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கலாம், இப்படியான புதிய ஒரு கருத்துரைகள்லாம் வருது, கருத்துக்கள்லாம் உள்ளே வந்திருக்கு.
ம் ம் ஆமாங்க.
அப்போ அது வந்து அவர்களுக்கு எதிரானது இல்லையா?
இல்லை, அதுதான் அது இப்போ அதை எதிரானது இப்படி தான் செய்ய வேண்டும். அதாவது இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து உங்களுக்கு ஆதரவாக வக்பு வாரிய சட்டத்தை நம்ம கொண்டு வரோம்னு சொல்கிற மாதிரி இவங்களை உள்ளர மற்ற சமயத்தை சேர்ந்த உள்ளர விட்டு அதை காலி செய்யணுன்ற நோக்கம் தான் இவங்களுக்கு. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் அழுகுற மாதிரி அழுகுன்ற மாதிரி சொல்கிற நோக்கத்தோடு தான் அதை செஞ்சு கொண்டிருக்கிறாங்களே ஒழிய, நீங்கள் இந்து அறநிலைத்துறை இருக்குது, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்க உள்ளர கொண்டு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இதில் வந்து செய்கிறாண்டான்னு சொல்லும்போது இதை உள்ளர புகுந்து அதில் இருக்கிற ஒட்டுமொத்தமான சொத்துக்களை வந்து கபலீகரம் செய்யணுன்ற நோக்கத்தோடு தான் அதை செய்கிறாங்கன்றது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டை நம்ம அதை பார்க்குறோம்.
அப்போ பாரதிய ஜனதா கட்சி இந்த வக்பு வாரியத்தில் சில திருத்தங்களை கொண்டு வருவது அவர்களை முடக்குவதற்கு, அவர்கள் சொத்துக்களை பறிப்பதற்கு.
ஆமாங்க, ஆமாம், முடக்குவதற்கு அவர்களுடைய சொத்துக்களை பறிப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆனால் இவங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களின் வாக்குகள் தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா பாரதிய ஜனதா?
இல்லை, இஸ்லாமியர் வாக்குகள் தேவை இல்லை என்ற பட்சத்தில் மற்ற வாக்குகளும் அவங்க மீது எதிராக தானே பார்க்குவாங்க. நீங்கள் இந்துக்களுடைய வாக்குகளோ இல்லை பட்டியலின மக்களுடைய வாக்குகளோ இல்லை கிறிஸ்தவருடைய வாக்குகளோ ஒரு கொடூரமான ஆட்சி, ஒரு சமயத்தின் மீது ஒரு இஸ்லாமியர் மீது மிகப்பெரிய கடுமையான வெறுப்புணர்வோடு கொண்டுக்கிறாங்க. மற்ற இதர வாக்குகள் வந்து பிரியாமல் இவங்களை அதை சேஃப்டி பண்ணணுன்ற நோக்கத்தோடு தானே இந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியும். அவங்களுக்கு மட்டும் தானே எதிராக இருக்கிறாங்க, பரவாயில்லன்ற மாதிரி இல்லை. இப்போ வந்து பாரதிய ஜனதா வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீது ஒரு கோப உணர்ச்சியோடு இருக்கிறாங்கன்னு சொன்னால் மற்ற சமயத்தை சேர்ந்தவங்களும் இணக்கமான சூழ்நிலை இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வாக்கு சிதறாமல் பார்க்கணுன்றதுனால தான் இந்த மாதிரியான ஒரு நாடக வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்க.
இந்த நாடகம் தொடர்ந்து வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, வெற்றி பெறாது, வாய்ப்பு இல்லைங்க, வெற்றி பெற வாய்ப்பு இல்லை.
ஏன்னா ஒரு 10 ஆண்டுகள் அது அந்த வெற்றி கனியை பறித்திருக்கிறார்கள், ஆட்சியில் இருக்கிறார்.
10 ஆண்டு வெற்றி கனியை பறித்திருக்கிறாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பெரும்பான்மை இல்லைன்னு சொல்றது அவருடைய தோய்வு நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பெரும்பான்மையோட வெற்றி பெற முடியல. இன்னும் இருக்கிற காலங்களில் அது மீண்டும் தோய்வு நிலை தான் போய் சென்றடையும்.
ஆனால் இவர்களை பொறுத்தவரை பிரித்தாளும் சூழ்ச்சி, அது இல்லாமல் ஒரு நல்லா நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியில் உள்ளே புகுந்து ஊடறுத்து ரெண்டாக்கி மூணாக்கி அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வதன் மூலமாக தொடர்ந்து இன்னும் 10-15 ஆண்டுகளுக்கு தங்கள் ஆட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க. வாய்ப்பு ரொம்ப ரொம்ப முற்றிலுமாக அது வந்து நம்ம மறுக்கப்பட வேண்டிய ஒன்று. என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க சித்தாந்தம் எந்த ஒரு அரசியல் இயக்கமோ அவங்களுடைய சித்தாந்தத்தை சொல்லி மக்களிடத்துல தான் போய் வாக்கு கேட்கணுமே ஒழிய சூழ்ச்சியின் முறையில் உளர பூர்ந்து ரொம்ப நாள் தாங்காதுங்க.
ரொம்ப நாள் தாங்காது.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியுங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற இப்போ முற்ற மாதிரியான சோசியல் மீடியாவுக்கு எவ்வளோ இருக்குங்க. அப்போ எல்லாருக்குமே அரசியல் தெரியுது, எல்லாருக்குமே அரசியல் புரியுதுங்க. இவங்க என்ன வேலையை செய்கிறாங்க இன்னைக்கு பாருங்க. தமிழ்நாட்டை கூட எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவை பலவீனப்படுத்தி அதிமுக உள்ளமா இவங்க வந்து எங்க தமிழ்நாட்டில் கால் ஊனணும்னு நினைக்கிறாங்களோ, நீங்கள் நேரடியாக இந்தியா முழுவதும் நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறீங்க, 10 ஆண்டு காலமாக உங்களுடைய ஆட்சி இருக்குது, நீங்கள் என்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறீங்க, இந்த மக்களுக்கு என்ன நான் இதெல்லாம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் வரிசைப்படுத்தி தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து கட்சியை நீங்கள் கட்டமைக்கலாம். அதை நம்ம வேணாம்னு சொல்ல இல்லைங்க. ஆனால் இது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சி, இந்த மாதிரியான ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி, இந்த மாதிரி கட்சியை சிதறவுண்டு அவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுத்து அதன் மூலியமா உள்ளர ஊடுருவ வேலையை தான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்குதுங்க.
இப்போ புதிய கலாச்சாரமாக ஒன்று பேசப்படுகிறது, என்னென்னா சிண்டேக்கள் அப்படின்னு சொல்லி.
ம்
இப்போ மகாராஷ்டிராவில் அந்த சிண்டேயை வெளியில் கொண்டு வந்து அவங்க அவரை கொஞ்ச நாள் முதலமைச்சராக வச்சு அப்புறம் இவங்களே பட்னாவிஸ் முதலமைச்சராக இருக்கார்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த சிண்டேக்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்படுகிறார்கள்.
கண்டிப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு விருப்பப்படக்கூடிய ஆட்களை இவங்க நியமிக்கணும். அவங்க வந்து ஒரு தனிநபரை பெருசாக வளர்த்தி விட்டுறவும் கூடாது. அவங்க கட்டுப்பாட்டில் இவங்க இருக்கணும். அப்போது அவங்க எங்களால் என்ன வேணாலும் செய்ய முடியும், நான் நினச்சேன்னா இவரை முதலமைச்சராக்க முடியும், நான் நினச்சேன்னா இவரை பிரிக்க முடியும், நான் நினச்சேன்னா அவங்க கிட்ட இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எடுக்க முடியுன்ற மாதிரியான இந்த மாதிரியான சிண்டக்கல் வேலையை கண்டிப்பாக அவங்க செய்ய தான் செய்வாங்க. அதை செஞ்சு தான் எல்லாருமே ஊடுருவப்பட்டு கொண்டிருக்கிறாங்க அவங்க.
இப்போ 2026 தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், அதற்கு அடுத்த தேர்தலிலும் இல்லை அப்படின்னு சொன்ன edappadi அவர்கள் திடீரென்று நான் கட்சி கட்டடத்தை பார்க்க போகிறேன்னு போயிட்டு அங்கே அமித்ஷாவை சந்தித்ததற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் ஒரு உடன்படிக்கையில் இருந்துட்டு இருக்காங்க. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறாங்க. என்ன உடன்படிக்கைன்னு சொன்னால், யார் வரக்கூடாது, யார் ஆட்சிக்கு வரணுன்ற விஷயத்தில் இருக்காங்க.
நீ வரல நான் வரணும், அவ்வளோதான்.
ரெண்டு பேர் தான் வரணும். மூன்றாவது அணின்னு தமிழகத்தில் நீண்ட ஆண்டு காலம் உருவாக்கிடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு மடை கட்டுற வேலை, ஒரு மடை கட்டுற வேலை தான் வந்து stalin சொல்லி edappadi மூலியமா போயிருக்காங்க. ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்றேங்க. இவர் போயிட்டு அங்கே பாரதிய ஜனதாவோட கூட்டணின்னு போனதுக்கு பிறகு
இப்போ edappadi போனதற்கு காரணமே stalin தான்.
கட்டாயம் இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
ம்
ஏன் கேட்கணும் சொல்றேங்க. இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற இடதுசாரிகள் ரெண்டு இயக்கம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, நாம் வந்து அதிமுக கிட்ட போயிடுவோன்ற மாதிரி திமுகவை மிரட்டி ஒரு பார்கெயின் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷனை edappadi இப்போ வந்து மடை கட்டிட்டாரு. எங்க அதிமுக பாஜக ஒன்னா சேருதுன்ற ஒரு பேச்சுவார்த்தை போன உடனே இன்னைக்கு thirumavalavan உக்கு, வைகோக்கு, இடதுசாரி இயக்கங்களுக்கு அதிமுக கதை வந்து மூடப்பட்டது.
மூடிடுச்சு. ஆமாம், அங்கே போக மாட்டாங்க.
வேறு வழியே இல்லை, போக முடியாது. இவங்க திமுக கிட்டே தான் கடந்தாகணும். இப்ப vijai தனியா நிற்கிறேன்னு சொல்லிட்டாரு, சீமான் தனியா நிற்கிறேன்னு சொல்லிட்டாரு. விடுதலை சிறுத்தைகளோ இல்ல மற்ற இயக்கங்களோ vijai கிட்ட கூட்டணிக்கு போக முடியாது, சீமான்ட்டையும் போக முடியாது.
சீமான்ட்டையும் போக முடியாது.
சீமான விஜயும் ஒன்னா சேர முடியாது. வேறு வழியே இல்லாம
இப்போ இது வந்து stalin ஓட ராஜதந்திரம் சொல்லலாம்.
கட்டாயம் கட்டாயம் இவங்களுக்கு தமிழகத்துல மூன்றாவது அணி உருவாகாம இருக்கிறதுக்கான அனைத்து வேலைகளையுமே ஏடிஎம்கே திமுக இன்னைக்கு நேற்று அல்ல.
ம்
இன்னைக்கு 2016 பாருங்க, செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது மக்கள் நல கூட்டணி உருவாக்குனாங்க.
ஆமாம்,
அதுல என்ன நடந்ததுன்னா, vijaykanth வந்து திமுக கிட்ட போகாம தடுக்கிற வேலையை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற மரியாதைக்குரிய பிரேமலதா சொல்றாங்க, காலையில எங்க அண்ணன் வைகோவும் thirumavalavan எங்க வீட்டுல தான் டிஃபன் சாப்பிடுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னா அவங்கள பேசி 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 கன்வின்ஸ் பண்ணி திமுக கூட்டணியில இவங்க போய் சேர்ந்துடவே கூடாதுன்னு தடுக்கிற வேலையை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அதே தான் இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெருசா அவங்க வந்து பார்கெயின் பண்ண முடியாது. திமுக கூட்டணியில ஏற்கனவே 6 6 கொடுத்துருக்காங்க, அதே போதும்னு நினைப்பாங்க.
ஏற்கனவே கொடுத்ததை கொடுத்தா போதுன்ற மாதிரி.
அது போதுமே, 6 கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் திரும்ப வந்து நான் தேர்தல் அங்கீகார விழா நடத்திட்டு இருக்கிறேன், நான் வந்து வெற்றி பெற்றேன். நான் பார்த்தீங்கன்னா தனித்து நின்று இருக்கக்கூடிய சீமான் வந்து அதை தம்பட்டம் அடிக்கல. தேர்தல் அங்கீகாரம் என்பது நிரந்தரமற்ற ஒன்று. ஏற்கனவே வந்து நீங்க வாக்கு சதவீதத்தை நிர்ணயிச்சு தான் ஆகணும். இப்ப பாருங்க, அதிகபட்சமா அவர் என்ன பேசுறாருன்னா, திரும்ப சமீபத்தில் thiruvannamalai யில் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு, எத்தனை உயிர்களை பலி கொடுத்தேனும் நான் வந்து திராவிடத்தை பாதுகாப்பேன்னு சொல்றாரு. அது இவருடைய வேலை இல்லை, அது இவருடைய சித்தாந்தமும் இல்லை. சரி, நீங்க திராவிடத்தை பாதுகாக்கணும்னு சொன்னாக்கா இவர் பேருக்கு முன்னால் வந்து நீங்க ரொம்ப மரியாதையா அவரை வந்து பயன்படுத்துவீங்க, எழுச்சி தமிழர்னு சொல்லி சொல்லுவீங்க.
ஆமாம்,
இனிமே தயவுசெய்து நான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வைக்கிறேன், எழுச்சி திராவிடர்னு இனிமே நீங்க அவரை பயன்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை முட்டு கொடுக்கணும், திமுகவை பாதுகாக்கணும்ன்றதுக்காக இவங்க எல்லாமே வந்து விதைக்கப்பட்ட விதைகளா நின்று இருக்கிறாங்க.
என்னன்றேன், உதயநிதி stalin சொல்லட்டும், உதயநிதி சொல்லட்டும், இது வந்து திராவிடர்களுக்காக நாங்கள் ஏற்கனவே தமிழர்களுக்காகவும்
இல்லை, இப்போ நீங்கள் பேசுறது சரிதான். ஆனால் திராவிடர்களுக்கும் தமிழர்களுக்குமான வேறுபாடு பெரிதா இல்லை அப்படின்ற ஒரு நிலை இருக்குல்ல. திராவிடர்களாகவே இருந்து தமிழை வளர்த்தவர்கள் பலர் இருக்கிறாங்கல்ல.
ஆமாம்
அப்படின்னு சொல்லும்போது எழுச்சி தமிழர்கள் திராவிடத்தை பேசுவது, அந்த திராவிடம் இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் தவறு இல்லையே.
இல்லை, அப்போ எழுச்சி தமிழர் ஞாபகம் வச்சாருங்க. அப்போ அவர் தமிழை பாதுகாத்தாருங்களா? இன்னிலிருந்து திராவிடரா அப்போ திராவிடத்தை பாதுகாக்கிறாரா?
தொடர்ந்து அவர் தமிழை பாதுகாத்து கொண்டு தான் இருக்கிறார்.
ஆனா திராவிடரா இருந்து ஏன் தமிழை பாதுகாக்கணும்? தமிழரா இருந்து தமிழை பாதுகாக்கிறதை தவிர்த்து நீங்க திராவிடரா இருந்து தமிழை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்குது?
இல்லை, அதாவது ஒரு நிலையில் தமிழராக இருக்கிறார், அதுக்கு அடுத்த நிலையில் திராவிடராக இருக்கிறார், அதுக்கப்புறம் இந்தியராகவும் இருக்கிறார்.
ஆமா,
அப்படி எல்லாருக்குமே ஒரு சூழல் இருந்து கொண்டு தானே இருக்கிறது.
இல்ல அது சூழல்னா அரசியல் தேவை.
இப்போ நீங்கள் வந்து thiruvannamalai, நீங்கள் திருவண்ணாமலைக்காரர், அடுத்து தமிழ்நாட்டுக்காரர், அப்புறம் இந்தியாவில் ஒருத்தர், அப்படி தானே இருக்குது.
இப்போ நான் ஒரு சின்ன ஆமா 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 இல்லை நான் அது எனக்கு புரியுதுங்க.
அது மாதிரி
இவர் ஈழத்துல இப்போ போர் புரிஞ்சுட்டு இருக்கும்போது இவர் என்ன சொன்னார் பேசினார்னு கேட்டீங்கன்னாக்கா, காங்கிரஸை வேரோடும் வேறு அடி மண்ணோடும் கலை தெரிவேன்னு சொல்லி பேசினார் thirumavalavan. இப்போ கொஞ்சம் காலகட்டத்தில் bjp பாசிசத்தை நாம் வீழ்த்துவதற்காக அவர் தேசம் காப்போம் மாநாடு போட்டுட்டு ராகுல் காந்தியை பாதுகாத்தாகணும், இப்போ இந்திய கூட்டணியை பாதுகாக்க வேண்டிய கடமை. நான் என்னன்றேன், நாம வந்து கடைநிலையா இருந்திருக்கிறோம். இந்திய கூட்டணியை பாதுகாக்க வேண்டிய அவசியமோ திராவிடத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியமோ நமக்கு இல்லை. நீங்கள் எதை நம்பி இந்த மக்கள் மத்தியில் ஒரு அரசியலுக்கு உருவாகினீங்களோ, ஒரு அடிப்படை சித்தாந்தம் என்ன, உங்களுடைய அடிப்படை நோக்கம் என்ன, அடிப்படை உங்களுடைய தேவைகள் என்ன, இன்னும் கூட இந்த மக்களுக்கான அடிப்படை உரிமைக்கே இல்லாமல் இருக்கிறாங்க.
இப்போ என்னோட
நீங்க வந்து ஒரு 1.25 மணி நேரம் பேசினாரு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அங்கீகாரம் 1.25 மணி நேரம் பேசினாரு. நீங்க அதை கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க. ஒரு இடத்துலயாவது இந்த பட்டியலின மக்கள் இவ்வளோ படுகொலைகளுக்கு ஆளாகப்பட்டிருக்காங்களே, இவ்வளோ சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்களே, அரசுக்கு எதிராக ஒரே ஒரு வார்த்தை பேசவே இல்லை. சரி, நீங்க 4 ஆண்டு காலத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் என்னதான் இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கிறீங்கன்றது ஒன்னாவது பட்டியல் போட்டு கொடுத்துருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு வந்து தம் கட்டி பேசுறாருங்க, நான் வந்து இன்னும் வீரியமாக தான் இருக்கிறேன், அன்னைய காலகட்டம்லேருந்து இன்னைக்கு நான் வீரியமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வைகோ பார்லிமெண்ட்ல ஒரு விஷயத்தை பேசும்போது வீரவாசனை பேசி ஒரு டொல்டால்னு ஒரு கோட்டை போட்டுன்னு அப்படியே கம்பீரமா நான் அவருக்கு பழைய நினைவுகள் ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு முன்னால் நான் எப்படி இருந்தேன் தெரியுமான்ற மாதிரியாவே இருக்கிறாங்களே ஒழிய எல்லாருக்கும் தெரியும் இவங்க வந்து ஃபீஸ் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டுங்க.
வீரவசனம் பேசினார்.
அப்போ மேடையில் நடிக்க தான் முடியுமே ஒழிய உண்மையை மக்களிடத்திலிருந்து சொல்வதற்கு உண்மையிலேயே
இல்லை, இப்போ மற்ற நீங்கள் வைகோவை சொல்கிறீங்க, ஓரளவு ஒரு வயதை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம், கொஞ்சம் குறைந்திருக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த அரசியல் சூழலில் இப்போ வளர்ந்திருக்கிறார், இன்னும் வலிமையாக இருக்கிறார் அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
இல்லை. வயதை நீங்கள் கணக்கெடுத்துங்க, வயதை கணக்கெடுத்துங்க. இன்னைக்கு 62 63 வயது ஆயிடுது.
இல்லை, 95 வயசு வரைக்கும் இருந்து வேலை செய்ய
இல்லை பேச்சில் வீணி இல்லைன்னு சொல்றேன். நீங்க 94 வயசுலோட கருணாநிதி பேசினாரு, அவர் 60 வயசுல பேசின பேச்சு வீரியம் இல்லைன்ற ஒரு வார்த்தைகளை வீரியம் இல்லை. இப்போ நான் அதே வலிமையோடு தான் இருக்கிறேன், நீங்க இன்னைக்கு இருக்கிற வயது இன்னொரு 10 ஆண்டு காலம் கழிச்சு அது வயதுல வச்சு அந்த வலிமையோடு தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை ஜோடனையான வார்த்தைகளை பேசுறேன்னு நான் சொல்ல வரேங்க.
இல்லை, அவர் தனிப்பட்ட வலிமை என்பதை விட பொதுமக்கள் அவரை வந்து வலிமையாக ஆக்கியிருக்கிறாங்க. அந்த இயக்கம் வலிமையாக இருக்கிறது. ஏன்னா சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில்
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுங்க. இல்லை, அதெல்லாம் சரிங்க தான். இயக்கம் வலிமை, நான் இந்த கேள்வி நான் கண்டிப்பாக நான் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த இயக்கம் வந்து மற்ற இந்தியா முழுவதுமாக ஒரு இயக்கம்னு சொல்கிறாங்க. ஒரு சிலவங்க இது தேசிய தலைவரேன்னு வருக வருகன்னு சொல்கிறாங்க. நான் என்னன்னு கேட்குறேன்னா, நீங்கள் இவ்வளோ பெரிய வலிமை கூடுனாவே 15 லட்சம் பேர் கூடுறாங்க. அலைகடலைன்னா அனந்திரனா. நான் என்னன்றேன், சிபிஐக்கு இந்த நாட்டில் எத்தனை லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க, சிபிஎம்முக்கு எவ்வளோ கூடியிருக்கிறாங்க, மதிமுகவுக்கு எவ்வளோ கூடியிருக்காங்க, எங்கள் திமுக கிட்ட எத்தனை சீட்டு? ஒரு சீட்டு. நீங்கள் சிபிஐ விட அதிகமாக உங்களால் வாங்க முடிஞ்சுதா? சிபிஎம் விட அதிகமாக வாங்க முடிஞ்சுதா? இல்லது மதிமுகவை தாண்டி ஒரு சீட்டு உங்களால் வாங்க முடிஞ்சுதா? நீங்கள் எங்க கிட்ட காட்டாதீங்க. இங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு, சிந்திக்க தெரியாத மக்களுக்கு, முட்டாள் மக்களுக்கு நீங்கள் நாங்கள் பெரிய வலிமையான இயக்கம்னு காட்டாதீங்க. திமுக கிட்ட காட்டுங்க. இன்னைக்கு கூட பாருங்க, வர இருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மதிமுக என்னவோ சிபிஐ சிபிஎம்க்கு என்னவோ அதுதான் விசிக்கு. ஒரு சீட்டு உங்களால் அதிகமாக வாங்கவே முடியாதுங்க. அதுக்கான மடையை தான் வந்து இன்னைக்கு edappadi போட்டு வச்சுட்டாரு. நீங்க இங்க வராதீங்க, கதவு மூடப்பட்டது. இது இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, vijai முதலமைச்சராக வந்துடுவாரு, vijai ரெண்டாவது தலைவராக வந்துடுவாருன்ற மாதிரியான இருக்கிற ஒரு நெருக்கடிகளுக்கும் இவங்க பாடம் புகட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. நீ உன் பலத்தை காமிச்சு தான் ஆகணும். நீங்க பாருங்க, இப்போ vijaiக்கு வந்து கண்டிப்பா 2026 234 சட்டமன்ற தொகுதி அவர் போட்டிட்டாலும் கூட அவருடைய பலம் தான் என்னன்றது நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை edappadi ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. ஏன்னா ஒருவேளை edappadi இப்போ முதல்ல தெரியாது.
கூட்டணியாக இருந்தால் அந்த தெரியாது எவ்வளோ.
அப்போ நானும் வளர்ந்துட்டேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா சில ஜெயலலிதா இருக்கும்போது vijaykanth சொன்ன பாரு, என்னால் தான் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்ற மாதிரி.
vijaykanth
இப்போ என்னால் நீங்கள் ஜெயிச்சிங்க, உன்னால் நான் ஜெயிச்சுன்றது அவங்களுடைய அளவீடுகளை தெரியாமல் இருக்குதுங்க. இப்போ இவங்க வந்து அதிமுக vijay கூட்டணி வந்துடுவார் போயிடுவாருன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருந்ததுங்க. இப்போ prasanth kishore வந்தார், அதுக்கப்புறம் இப்போ தம்பி aathav arjun சொல்லிட்டு இருக்கிற வச்சல இந்த இதுக்கு ஒரு மடை கட்டி தான் ஆகணும். அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட ஆண்டு கால பாரம்பரிய முக்கிய ஒரு அரசியல். புதுசாக ஒரு எந்த அரசியல் அனுபவமே இல்லாமல் ஒரு தம்பி புதுசாக அரசியலுக்கு வராருன்னா அவர் துணை முதலமைச்சர் ஆயிடுவார், உடனே முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு சொல்றதுக்கான இந்த திமுகவும் அதிமுகவும் போடப்பட்டிருக்கக்கூடிய உடன்படிக்கை, மறைமுக உடன்படிக்கை, இவங்களெல்லாம் தனித்தனியாக விடுங்க. இங்கே எங்ககிட்டயே ஒரு 3-4 பேர் வந்து சத்தம் போட்டு இருக்கிறாங்க, அவங்களே அடக்கி வச்சிருவோம், வேறு வழியே இல்லை.
அவங்களே அடக்கி வச்சுக்கிறோம்,
நீங்க பாருங்க, அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணிகள், என்டிஏ கூட்டணியில் பாமக, ஒருவேளை தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அங்கே போகிறதுக்கு என்டிஏவில் போவோம்.
போகலாம்.
அதிமுக கூட்டணி இல்லாமல் என்டிஏ கூட்டணிக்கு தேமுதிக அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 3-3 அணியாக தான் 2, 3 4 அணியாக நிற்கிற சூழ்நிலைக்கு உருவாக்கிட்டாங்க.
4 அணி.
அப்போ vijayயும் சீமானும் ஒன்று இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ vijayக்கே இப்போ ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுருச்சு. நாம் என்ன செய்ய முடியும்? ஏன்னா ஒரு நீங்கள் மீடியாக்களில் ஒரு பெரிய பிம்பம் காமிக்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், ரெண்டாவது கட்சிக்கு தான் போட்டி. திரும்ப கூட சொல்கிற பாருங்க, முதலமைச்சர் வந்து stalin தான், ரெண்டாவது இடத்துல edappadiயா விஜயான்றதுக்கு தான் போட்டி. இதெல்லாம் இவங்க வந்து முட்டு கொடுக்குற வேலை. அது வந்து இப்போ இந்த தேர்தலில் தீர்மானமாக தெரிஞ்சிடும்.
இப்போ நீங்கள் பேசும்போது காங்கிரஸ் பற்றி சொன்னீங்க, அந்த ஈழ மக்கள் பிரச்சனையில்.
ஆமாம்,
ஆனால் காங்கிரஸின் நிலைப்பாடு இப்போ ராகுல் காந்தி வந்தப்புறம் சமூக பிரச்சனையும் சரி மற்ற பிரச்சனைகளை அவர் வந்து ஒரு மாற்றுப்பாதையில் செல்வது போல, அதாவது தமிழர்களுக்கு சாதகமான நிலை எடுத்திருப்பது போல தெரிகிறது. ஆகவே காங்கிரஸோடு இணைந்து செயல்படுகிறோம் அப்படின்னு எழுச்சி தமிழர் சொல்றார்.
இல்லை, தமிழர்களுக்கு அவர் ஒரு சாதகமாக போறாருன்னு சொல்லி இருந்தாலும் கூட ராகுல் காந்தி அந்த கட்சிக்கு தலைவர் அவர் இல்லை. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரங்களில் எல்லா மீடியாக்கள்லையுமே யார் முந்த போவது யாருன்னு போட்டு காமிக்கிறாங்க.
ஆனால் ராகுல் காந்தி தானே போடுறாங்க.
ராகுல் காந்தி தான் போடுறாங்க. அது வந்து கட்சி தலைமைக்கு மீறப்பட்ட ஒன்றாக இருக்குது. அப்போது கட்சி தலைவர் யார்? இப்போ modi பிரதமர் வேட்பாளர், இங்கே வந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் இல்லை. அப்போ அவங்கள ஃபோக்கஸ் பண்றாங்க.
இப்போ நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமா,
ஆனால் அவர் பெருசாக தெரியல, modi தானே தெரிகிறாரு.
அல்ல modi தான் பிரதமர், பிரதமர் பிளஸ் பிரதமர் வேட்பாளர். இங்க ராகுல் பிரதமர் வேட்பாளர் யாரும் டிக்ளேர் பண்ணலையே.
இல்லை, இப்போ நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் இவர்.
எதிர்கட்சி தலைவர் தான் அவரு, பிரதமர் வேட்பாளரா இல்லையா? அவரு பிரதமர் வேட்பாளர் இல்லை, ஆனா modi பிரதமர் வேட்பாளர். அப்ப காங்கிரஸ்ல இருக்கிற இந்தியா கூட்டணியில யார் பிரதமர் வேட்பாளர்னு தீர்மானிக்கவே முடியாத ஒரு தொங்கு நிலை இருந்துட்டு தான் இருக்குது. அப்ப எப்படி நீங்க வந்து ராகுலை ஹைலைட் பண்ண முடியும்?
நீங்கள் இப்போ இந்த பிரதமரை மட்டும் எடுத்துக்கிறீங்க, மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் முதலமைச்சர் யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க பாரதிய ஜனதா.
ஆமா,
ஆனால் இவங்க சொல்லி அதை செயல்படுத்துகிறாங்க.
இவங்க முதலமைச்சருக்கு பாரதிய ஜனதா சொல்றது இல்ல, இவங்க முதலமைச்சர் சொல்றாங்க, அவங்க பிரதமருக்கு சொல்றது இல்ல, இவங்க பிரதமருக்கு சொல்றாங்க. எல்லாருக்குமான ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்குதுங்க. ஏன்னா யார் ஹைலைட் பண்ணணும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அது அவங்களுடைய ஒரு மறைமுக உடன்படிக்கையில் அவங்க பேசி யார் வர வைக்கலான்றது முடிவு பண்ணிக்கலாம். மாநிலத்தில் முதலமைச்சர் நம்ம அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றாங்க. ஆனால் அதே பிரதமருக்கு அவங்க அறிவிக்கிறாங்க. பாரதிய ஜனதா பிரதமருக்கு அறிவிக்கிறாங்க, காங்கிரஸ் அறிவிக்கிறது இல்லை.
ஆமாம். இப்போ edappadi Palanisamy போய் பார்த்துட்டு வந்தார். ஒரு 2-3 நாட்கள் இடைவெளியில் sengottaian போகிறார்.
ஆமாங்க.
இது என்னது வித்தியாசமாக இருக்குது?
இல்லை, இப்போ edappadi Palanisamy ஒரு வேளை அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வர வாய்ப்பு இல்லாமல் நெருக்கடி ஏற்பட்டால் sengottaian தலைமையில் அதிமுக நான் தான் அதிமுகன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அது வந்து o.
sengottaian தலைமை,
panneerselvam த்தை வச்சு பண்ண அரசியல் நாடகத்தை அடுத்து ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கிறாரு. இப்போ இந்த விஷயம் வந்து edappadi க்கும் தெரியும்,
இப்போ sengottaian தலைமையேற்றால் o. panneerselvam, TTV, Sasikala எல்லாம் அந்த அணியில் சேர்ந்துருவாங்களா?
சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அவங்கள. இப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வந்து edappadi நீங்கள் வர மறுத்தா அடுத்த ஒரு ஆப்ஷன் நான் உருவாக்கி இருக்கிறேன், sengottaian தலைமை நாங்கள் எடுத்துப்போம், நீங்கள் வர மறுத்தாலும் நான் அதாவது மிரட்டல் தான், மிரட்டல் தான்.
ஒரு ஒரு மிரட்டல் தான்.
நீங்கள் இல்லைன்னா அடுத்து என்ன ஆப்ஷனு தயாராக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வாங்கன்னு சொல்லி அந்த ஒரு மிரட்டல் கொடுத்து வராங்க.
தயார் இருக்கு பார்த்துக்க.
இவரையும் வந்து சரி பரவாயில்ல நீங்கள் இருங்க, ரிசர்வ்ல இருங்க, உங்களுக்கு தேவையான நான் பயன்படுத்திக்கிறோம், இல்லைனாலும் நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வர மாதிரி வச்சு நான் உங்களை வந்து நான் ஆலாய்க்கு கொடுக்குறேன்ற மாதிரியான ஒரு உடன்படிக்கையில் தான் அந்த ஆப்ஷன் நாங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க.
இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி உட்புகுந்து உடைக்கிற இந்த செயல்பாடுகள் தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டதா?
இல்லை, கெட்டது தான், நல்லது நம்ம சொல்ல வரல. ஆனால் edappadi Palanisamy அவர் ஒரு விஷயத்தை நிரூபிச்சிட்டாருங்க. ttv dhinakaran ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த இங்கே சக்தி இருக்குது, sasiskala வுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது, o.
அதெல்லாம் உடஞ்சி போச்சு.
panneerselvam அப்படின்றதுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுன்னெல்லாம் உடஞ்சிட்டு எங்களை சேர்த்துக்குங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க.
edappadi வந்துட்டார்.
அதை வந்து edappadi வந்து உறுதியாக நின்றுட்டாருங்க. ஆனால் மத்திய அரசு இப்போ இருக்கக்கூடிய பாஜகவோட அவங்க நிற்காம அவங்களால தனித்து நிற்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமையல. ஏன்னாக்கா இப்போ vijai வந்துட்டாரு, சீமான் கிட்ட ஏற்கனவே ஆவரேஜாக ஒரு ஓட்டு இருக்குது, அவருக்கு வேற அரசியல் தெரியல, edappadi க்கு வேற அரசியல் தெரியல. அதே மாதிரி இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் நம்ம வந்து பொறுக்கலாம், பொறுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான பொறுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவருக்கு உருவாகலை. அதனால வேறு வழி இல்லாமல் தான் இதெல்லாம் நடக்குது. இதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி சொல்லுவாங்க, ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லதுன்ற மாதிரி. இவங்களுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு இவர் வந்து bjpயோட போய் அலைன்ஸ் வைக்க வேண்டுன்ற ஒரு கோபத்துலேயும் அந்த முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்குது. சும்மா நேற்று வந்தவங்களாம் முதலமைச்சர், நான் முதலமைச்சர், நீ முதல் இங்கே எப்படி போயிடுவாங்களா? நீங்கள் இப்போ டிவியை திறந்தாலும் யூடியூப் சேனலில் திறந்தாலுமே பார்த்தீங்கன்னா இவர் இங்கே போயிட்டு வரா, அவர் அங்கே போயிட்டு வரா, இவர் vijai முதலமைச்சர் வந்துடுவாரா. குறைந்தபட்ச கால அவகாசம் கூட இல்லாமல் vijai அவ்வளோ பிரம்மாண்டமாக தூக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது இந்த கோபம் கண்டிப்பாக edappadi க்கு இருக்கத்தானே செய்யும். அவர் அவ்வளோ ஆண்டுக்கு நீண்ட ஆண்டு காலமாக அதில் வந்து பயணிச்சிருக்கிறாரு, இப்போ வந்திருக்கிறாரு. ஒரு பதவிக்கு வர்றது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயங்கள்லாம். நேற்று வந்தவங்களை தூக்கி இப்படி பாராட்டுறாங்களே அப்படின்ற கோபத்தில் என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லை, எதிரிக்கு எதிரி நண்பன் அடிப்படையில் நம்ம அவங்களோடவே நம்ம சவகாசம் வைக்கும்போது இன்னொரு விஷயம் பாருங்க, ஓபிஎஸ்க்கு இப்போ நெருக்கடி ஏற்பட்டுருச்சு, டிடிவிக்கு நெருக்கடி ஏற்பட்டுருச்சு. ஏன்னா
sengottaiyan ஓட வரவு.
sengottaiyan வரவு, டிடிவி, ஓபிஎஸ் கொட்டத்தை அடக்கிறதுக்கு bjp இவரே தூக்கிட்டேன் பாருன்ற மாதிரி இவங்களை தூக்கிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ edappadi அங்கே போனதுனால இவங்க 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், edappadi, டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan 4 பேர்ல அமித்ஷா யாருக்கு முக்கியம் கொடுத்து பேசுவார்? edappadi க்கு தான் முக்கியம் கொடுத்து பேசுவார். அப்போ நீங்கள்லாம் 2ஆம் தர 3ஆம் தர நிலைன்று வருது இல்லை. இப்போ இதுக்காகவே அந்த நிலைப்பாடை நம்ம எடுத்தாகலாம். கட்சி என்ன நிலைமைக்கு வந்தாலும் பரவாயில்ல, நம்மளை பற்றி என்ன விமர்சனம் செஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ எல்லாத்துக்குமான ஒரு பாடம் இதில் வந்து அந்த சந்திப்பு வந்து எல்லாத்துக்குமான ஒரு அரசியல் பாடம் சொல்லியாச்சு. திமுக இப்போ பெருமூச்சு விட்டு உக்காந்துருச்சு.